எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறங்க மொச்சக்காய் வந்து போன வருஷம் பொங்கல் அப்போ வாங்கினது, இடையில எங்கேயுமே மொச்சக்காய் கிடைக்கல. இப்போ வந்து பொங்கல் வரப்போகுதுன்னு ரெண்டு மாதம் தான் இருக்குது. சீசன் வந்து இப்போயே வந்துடுச்சு. சந்தையில் வந்து நேற்று மொச்சக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த மொச்சக்காய் வச்சு தான் கத்திரிக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு மசால் குழம்பு தான் செய்ய போகிறோம். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி பெருசு பெருசாக போட்டுங்க. நான் வந்து குக்கரில் வைக்க போகிறேன். ஒரு ரெண்டு விசில் வச்சா சீக்கிரமாக ஆகிடுன்றதுனால கத்திரிக்காய் ஒரு கத்திரிக்காய் வந்து நாலு பாகமாக போட்டுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து மசாலா வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கு சின்னதாக ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் மட்டும் எடுத்து மேல் தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டு அதை சேர்த்துக்கிறேன். சின்ன சின்னதாக ஒரு ரெண்டு மூணு பீஸு. இது வந்து ஒரு துண்டு தான் இஞ் பட்டை, அரை ஸ்பூன் வந்து சோம்பு, அரை ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு சின்னதாக ஒரு துண்டு வந்து இஞ்சி, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு. இது எல்லாம் சேர்த்து தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். மொச்சக்கொட்டை குழம்புக்கு ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் ரெண்டு ஊற்றினாவே மூணு ஸ்பூன் எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம் வந்து நம்ம அரைக்கிறோம், அதனால் சும்மா வாசனைக்காக கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அதாவது கண்ணாடி பதம் இல்லாமல் நல்லா வந்து கலர் மாறுற அளவுக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ரெண்டு தக்காளி வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். தக்காளியும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கத்திரிக்காவும் மொச்சக்காவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து குக்கரில் வைக்கிறதுனால பாருங்கள், கத்திரிக்காய் வந்து பெரிய பெரிய பீஸாக எடுத்துக்கிட்டேன். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். மொச்சக்கொட்டையோடு சேர்த்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். நல்லா இலசு நல்லா இருந்ததுல்ல மொச்சக்காய், முத்தி போல் நல்லா இருந்தது.
ம் ம்
ஒரே ஒரு விசில் வச்சா போதும். இவர் வெளியே போயிட்டாருங்க, வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் காத்துன்னு அந்த டைம் ஆயிடுச்சிங்களா. இல்லைனா வந்து மண் சட்டியில் தான் இந்த குழம்பு வச்சுருப்போம். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்திருக்கும். சரி, டைம் இப்போ ஒரு எட்டரை மணி ஆயிடுச்சிங்களா நைட்டு. அதனால் வந்து நான் குக்கரில் வச்சிட்றேன். இவர் வந்து இந்த மொச்சக்கொட்டை கத்திரிக்காயெல்லாம் சாப்பிட மாட்டார். அதனால் இவருக்காக தனியாக அவரைக்காய் வாங்கிட்டு வந்தோம். இதில் விதை இருந்தால் கூட சாப்பிட மாட்டாருங்க. அதனால் நானே வந்து பிஞ்சியாக இருக்குது எடுத்து போட்டு எடுத்துன்னு வந்தேன். இது வந்து தொக்கு மாதிரி வச்சுட்டா சாதம் பிடிச்சிட்டு சாப்பிட்டுக்குவார். ஓகேவா?
ம் சூப்பர்.
இந்த கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை கூடவே நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம், நம்மளும் குழம்பு மிளகாத்தூள் அரைக்கணும் அரைக்கணும்னு பார்க்குறோம், அரைக்க முடிய மாட்டேங்குது. ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள். வேறு எதுவும் சேர்த்துக்கல. நம்ம பட்டை சோம்பு எல்லாம் வந்து தேங்காவோடு சேர்த்து அரைச்சதுனால வேறு கரம் மசாலா அதெல்லாம் சேர்க்க வேணாம். இப்போ இந்த மசாலா கூடவே நம்ம அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
ஸ்டவ்வு குறைச்சி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து இந்த மசாலாலாம் நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாமே பட்டை, சோம்பு, சீரகம்லாம் வந்து இஞ்சி பூண்டெல்லாம் வந்து வதக்காமல் பச்சையாக அரைச்சதுனால அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். குழம்பு வந்து அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு நிமிஷத்துக்கு மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பக்கத்துலேயே வச்சுட்டு மறந்துட்டேன், நீங்களாக சொல்லியிருக்கணும்ல.
நீ கடைசியாக போடுவாங்க, இந்த மாதிரி வதக்கிட்டு போடுவல்ல, அப்போ போடுவேன்னு நான் விட்டேன். நான்
இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் சாப்பாட்டுக்கு செய்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாகவே செய்கிறேன். இது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே செய்யலாம். நம்ம மசாலாலாம் அரைச்சி ஊற்றுறதுனால எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
அது கொஞ்சம் திக்காக வைக்கணும்.
இல்லை இதுவும் திக்காக ஆகிடும், தேங்காய்லாம் ஊற்றுறோம்ல, கொதித்து திக்காக வரும்.
ஓ,
இன்னமும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா இந்த குழம்பு நான் மட்டும்தான் சாப்பிடுவேன்.
ஏன் பையன் சாப்பிடுவானேண்ணா?
இந்த கத்திரிக்காய் மொச்சக்கட்டை குழம்பு நான் மட்டும்தாங்க சாப்பிடுவேன். காராமணி ஒன்று மட்டும் தான் கத்திரிக்காயில் சேர்த்து ஏற்கனவே சொ நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். மீதி எது பண்ணாலும் இந்த கொட்டை ஐட்டங்கள்லாம் நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். அவன் வெறும் குழம்பு கொஞ்சம் ஊற்றிக்குவான். இவர் வந்து அது கூட சாப்பிட மாட்டார். அந்த வாசனையே அவருக்கு பிடிக்காது. அதனால் நான் எடுத்துகிட்டு வந்து அரை கிலோ மொச்சக்காய் வாங்கிட்டு வந்தேன். பாதி போட்டு பாதி வச்சுருக்கிறேன், அது வேறு ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் கொஞ்சமாக நான் குழம்பு வச்சுருக்கிறேன். இதுவே எனக்கு ரெண்டு நாளைக்கு வருங்க. இப்போ குக்கர் போட்டு மூடிட்டு ஒரே ஒரு விசில் வைக்கலாம். ஏன்னா ரொம்ப பிஞ்சியாக இருக்குது மொச்சக்கொட்டை. அதனால் வந்து விசில் போட்டு நான் இந்த ஸ்டவ்வில் வந்து இதை வச்சுட்டு இந்த பக்கம் அப்பாவுக்கு வந்து அவரைக்காய் தொக்கு செய்ய போகிறேன். பாருங்கள், கத்திரிக்காய் மொச்சக்காய் மசால் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அப்பாவுக்கு அவரைக்காய் தொக்கு பண்ணிக்கலாம். அவரைக்காய் தொக்குக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அப்பா தான் எண்ணெய் அதிகம் சேர்க்கக்கூடாதுன்னாரு, அதனால் அவருக்கு கம்மியாகவே சேர்க்குறேன் நான்.
எனக்கு நாலு சொட்டே விட்டால் கூட பரவாயில்ல.
ஆ
கடுகு போட்டால் தான் எண்ணெய்க்குன்னா அந்த கடுகே எனக்கு தேவையில்லை.
ஆ அப்படியா? அப்போ சொல்லியிருந்தா நான் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா மிளகாத்தூள்லாம் போட்டு அப்படியே கலந்து வச்சுட்டு கொதிக்க வச்சு ஊற்றிட்டுருப்பேன்ல.
ஏன் அப்படியே பச்சையாக தான் கொடுத்து நான் சாப்பிட்றேன், மிளகாத்தூள் எல்லாம் கலந்துட்டு.
இல்லை கடுகே சேர்க்க வேணான்னா அப்போ எண்ணெய் கடுகு வெடிக்கிறதுக்கு எண்ணெய் போடுறோம், அப்படியே வேக வச்சுட்டா முடிஞ்சு போச்சு. எல்லாம் போட்டு எண்ணெய் காஞ்சிடுச்சு.
சரி ரைட்டு.
கடுகு ஜெயிச்சிட்டோம்ப்பா. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டேன், பொரியுது பார்த்தியா?
கடுகு பக்கத்தில் சீரகம் போட்டியா? அதை சொல்லலை.
கடு எண்ணெய் ஊற்றிட்டேன், கடுகு போட்டால் சீரகம். பூண்டு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிற பூண்டெல்லாம் எப்போயுமே அப்பா அவர் தான் உரிப்பார். இது தனியாக எடுத்து ஒரு கப்பில் வச்சுடுவார், அது ஒரு டப்பாவில் போட்டு வைப்பார். ஏன்னா இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் வந்து முழுசாகவே போட்டுக்கினா அந்த காயோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் பூண்டு. அதனால் குட்டி குட்டியெல்லாம் தனியாக வச்சுடுவார். பூண்டு பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலையும் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து இப்போ நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறி வதங்கிடுச்சு. சின்ன வெங்காயன்றதுனால இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அந்த தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா குழஞ்சி நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அவரைக்காய் சேர்த்துக்கலாம்.
அவரைக்காய் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு அப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள்தூள் இது வரைக்கும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு. ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இல்லையா?
நான் நிறைய சாப்பிட்ருக்கல இந்த மாதிரி. நீ செஞ்சு.
அதான் இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும்ல உங்களுக்கு.
ம்.
அவரைக்காய் தொக்கு ரசம் வச்சுட்டா ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் ரசம் வைக்க மாட்டேன் இன்றைக்கி.
தயிர் கொடுக்குது, தயிர் கூட ஊற்றின்னு சாப்பிட்டு நான் தொட்டுக்கிறதுக்கு.
ஏன்னா ரெண்டு குழம்பே போதும், ரசம் வச்சு அது வேறு வேஸ்ட் ஆகும்ல. பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இன்றைக்கி இந்த குழம்புலேயே நானும் கொஞ்சம் எடுத்துக்குவேன். ஏன்னு கேட்டால் தானே தனியாக எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு வேர்க்கடலை பொடி இருக்குது போட்டு சாப்பிடுவேன்.
ம். கொட்டை குழம்பு வேறு, வேர்க்கடலை பொடி குழம்பு வேறு.
சும்மா கொஞ்சோண்டு ஒரே ஒரு கரண்டி இந்த அளவுக்கு ஆகிற அளவுக்கு கடைசியில் இந்த கடாயில் கொதிக்கும் இல்லையா, உங்களுக்கு எடுத்து வச்சுட்டு அதிலே கொஞ்சோண்டு வேர்க்கடலை போட்டு பண்ணிக்குவேன். இப்போ காய் வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், avarakkai kulambu ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து இன்னும் கொஞ்சம் திக்காக வைக்கலான்னு நினச்சேன். அப்பா வந்து எனக்கு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்ணும் இல்லையா, அதனால் போதும் இந்த அளவுக்கு அப்படின்னாரு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். avarakkai kulambu ரெடி.
இப்போ எனக்கு எடுத்து வச்சுட்டு நீ வேர்க்கடலை போட்டுக்கோ.
நான் அதை போட்டுக்கிறேன் ஆகட்டும்.
ஆ, அதையும் காமிக்கிற, போடு, எடுத்து போடு.
ஏன் வேணா திட்டுவாங்க, ஏன்னா வேர்க்கடலை அதிகமாக சாப்பிடாதீங்கம்மான்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
சொல்லிட்டேன், அதனால் போட்டு காமிச்சிட்டு.
ஓகே,
ம், போதும் போதும் ஆகட்டும் எனக்கு போதும்.
போதுமா? சூடாக இருக்கிறதுனால கொதிக்க வைக்கணும்னு இல்லை, அவ்வளோதான். சும்மா அந்த டேஸ்ட்டுக்கு தான் நான் வேர்க்கடலை போட்டுக்குவேன், வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோதாங்க. இது ச
ரெடிமேடாக வேர்க்கடலை தூளுக்கிறதுனால ஈஸியாக எடுத்து போட்டுக்கிற.
இந்த குழம்பு சாப்பிடும் போதும் இது சாப்பிடும் போதும் இதுதாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பழகங்களுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும், வேணான்றவங்களுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும்.
உனக்கு அது டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு இதுதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா சுட சுட ஆவி பறக்க சாதம், பச்சை மொச்சக்காய் கத்திரிக்காய் வச்சு ஒரு மசால் குழம்பு, அவ்வளோதாங்க. இவ்வளோ போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா இன்னும் ஒரு புடி சாதம் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து வேர்க்கடலை போட்ட avarakkai kulambu, வெறும் avarakkai kulambu.
எனக்கு
இந்த மாதிரி குழம்பெல்லாம் வைக்கும்போது எனக்கு என்ன தெரியுங்களா பயம், சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லிடுவார். எனக்கு பிசைஞ்சு கையில் கொடுத்துரு, எனக்கு பிசைஞ்சு உருண்டை பண்ணி கொடுத்துருன்னு. அவருக்கு உருண்டை பண்ணி கொடுத்துட்டு நம்ம அதுக்கு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்குள்ள வேணாடாப்பா இந்த சாப்பாடு அப்படின்னு தோணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மிஷினில் கிரைண்டரில் கூட வந்து கொஞ்சம் சீக்கிரமாக மாவு அரைச்சிடுங்க. ஆனால் அவர் ஒவ்வொரு உருண்டை கொடுத்தாலும் நைஸாக மாவு, அது நல்லது தான் மென்று சாப்பிட்றது. அந்த அளவுக்கு சாப்பிட்டு ஒவ்வொரு உருண்டை சாப்பிட்டு அடுத்த முறை வாங்கிறதுக்குள்ளே நமக்கு வந்து பசியில் அப்படியே டயர்ட் ஆகிடும், வேணாம் வேணாம் சாப்பாடுன்னு தோணும். இன்றைக்கி வந்து நீங்களே தான் பிசைஞ்சு சாப்பிட்றீங்க. நான் உருண்டை பண்ணி கொடுக்க மாட்டேன், வீடியோவிலும் பதிவு பண்ணிட்டேன். கரெக்டா? நான் உருண்டை பண்ணி தரமாட்டேன் இன்றைக்கி.
நீ சாப்பிட்டு தான் உன்னை உருண்டை பண்ணி கொடுக்க சொல்லிக்கிறத தவிர நான் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீ சாப்பிடுன்னு சொல்லலை.
இருந்தாலும் கரெக்டு, நான் சாப்பிட்டு உங்களுக்கு உருண்டை பண்ணி கொடுத்துக்கு எனக்கு கஷ்டமாகுதுல்ல.
சரி.
முன்னாடி நீங்கள் சாப்பிட்டா கூட அப்புறம் நான் சாப்பிட்டுக்கலாம். அதனால் இன்றைக்கி நான் உருண்டெல்லாம் பண்ணி தர மாட்டேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் தான் சாப்பிட்றோம். இதுவும் நான் இங்கே சொல்லிடுறேன். நீங்களும் இதே மாதிரி அவரைக்காய் குழம்பு, பச்சை மொச்சக்காய் வந்து இனிமேல் சீசன் நிறையா கிடைக்கும். கிடைக்கும் போது நிறையா பயன்படுத்திங்க. வடை செஞ்சு சாப்பிட்லாம், சுண்டல் செஞ்சு சாப்பிட்லாம், உருளைக்கிழங்கு மசால் குழம்பு, கத்திரிக்காய் மசால் குழம்பு, காயே போடாமல் வெறும் பச்சை மசா பச்சை மொச்சக்காய் மட்டும் வச்சு குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம். நிறைய விதமாக செய்யலாம், ரொட்டி செய்யலாம். சூப்பராக இருக்கும் ப மொச்சக்காயில். இந்த பச்சை மொச்சக்காயில் வந்து போன வருஷம் இதே நாளில் தை மாதம் கிட்ட போயிருப்பேங்க நான் பெங்களூரு, வீடியோ போட்டிருப்பேன் நான். நூற்றி இருபத்தாறு வகையான இந்த மொச்சக்காயில் வந்து போட்டிருந்தாங்க. அதே மாதிரி மொச்சை கொட்டையில் வந்து நிறைய ஐட்டம் செஞ்சுருந்தாங்க. அப்புறம் ப மொச்சக்காவே வந்து பச்சை அப்படியே மூட்டை கணக்கில் விற்றுன்னு இருந்தாங்க. ஏன்னா அந்த மொச்சக்காவில் செய்யறதுனால மெயின் அதுதான் சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய வாங்கி சாப்பிட்டோம் நாங்கள் வந்து இந்த மொச்சக்காயில் செஞ்சதுனால. நம்மளும் இனிமேல் சீசன் வந்து இப்போ ரேட் அதிகம் எண்பது ரூபா, போக போக கம்மியாகிடும். கம்மியாக இருக்கும்போது நம்மளும் ஒவ்வொன்றா, போன வருஷம் நானும் செய்யணும்னு செய்ய முடியல, ஆனால் இந்த வருஷம் கண்டிப்பாக செய்யணுங்க அதெல்லாம். நீங்களும் இதே மாதிரி கத்திரிக்காய் மொச்சக்காய் வச்சு ஒரு சூப்பரான மசால் குழம்பு செஞ்சுட்டு அவரைக்காய் தொக்கு செஞ்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.